ஹாய் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. சரிங்களா? என்னுடைய வீடியோவை எல்லோரும் முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தா தாப்பா எனக்கு ஏதாவது ஒரு வாட்ஸ்அப் கிடைக்கும். சரிங்களா? ப்ளீஸ் உங்கள் காலில் விழுந்து கும்பிட்றேன், என் வீடியோ முழுசாக பாருங்கள். ம் ஏம்மா நான் இனிமேல் பேச மாட்டேன், இனிமேல் பேச மாட்டேன், இனிமேல் பேச மாட்டேன், இதுமாரி தலையிட மாட்டேன், அடுத்தவங்க அதில் தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டு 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 அவளுகளை பற்றியே பேசி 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 நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கியே மக்களை, இருக்கீங்களே, என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்க? உனக்கு கை நொண்டியா, கால் நொண்டியா, உனக்கு என்ன? நானெல்லாம் ஒரு கேன்சர் கேன்சர் பேஷண்ட்டு. இப்போல்லாம் பார், கை காலெலாம் குடையுது. இன்னும் நான் சோறு காய்ச்சலை, இன்னும் குழம்பு காய்ச்சலை. இப்போ தான் வியாபாரத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தேன். காலையில் எந்திரிச்சோன்னே மூஞ்சியை கழுவிட்டு பல்ல விளக்கிட்டு போகிறவ தான் போயிட்டு அங்கனக்குள்ளே எதாவது கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து இப்போ கை கால் குடைச்சலோடு உட்காந்துக்கிட்டு ஒரு வியாபாரம் பார்த்து நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ம் உங்களுக்கெல்லாம் என்ன கை கால் நொண்டியாகி போச்சா? ஏன் மக்களே மக்களே, நான் என்ன சொல்கிறேன் மக்களே, இந்த அழுது அழுது நீலி கண்ணீர் விடுறாங்களே மக்களே, அவங்களெல்லாம் நம்பாதீங்க மக்களே. ஏன் இப்படி இருக்கிறீங்க? ஆ அழுது அழுது ஊரை ஏமாற்றிக்கிட்டு திர்றாளுக, அவங்களத்தான் நீங்கள் நம்புறீங்க. உண்மையாக தைரியமாக உடச்சி உக்காந்து பேசுகிறவங்கள நம்ப மாட்டுறீங்க. ம் நான்லாம் எவ்வளோ கஷ்டத்தில் தெரியுமா? எங்களை மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் நீங்களாம் உதவி பண்ணா என்ன? உதவி பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. இப்போல்லாம் வியாபாரத்துக்கெல்லாம் காசு பத்தலை. ஆ நான் என்ன பண்ணுறது? நானும் உழைச்சி உழைச்சி பார்க்குறேன், ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட்டே ஆக மாட்டுது. ஆ நீங்களாம் போய் வேலைக்கு போங்க, கம்பெனிக்கு வேலைக்கு போக வேண்டியதானே. விட்டுட்டு ஓடிட்டாங்கல்ல, விட்டுட்டு ஓடிட்டாங்க. ஏதேதோ சொல்கிறாங்க. அந்த அவங்க மொதல் ஒருத்தர், இப்போ ஒருத்தர், அப்புறம் ஒருத்தருன்றாங்க. எங்களுக்கெல்லாம் முதல் ஒருத்தரும் இல்லை, ரெண்டாவது ஒருத்தரும் இல்லை, இப்பயும் இல்லை. ஏன்னா இருக்கிறத பூரா இல்லை இல்லை இல்லைன்ட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்களே. ஏதாவது யார்கிட்டையாவது நான் ஏதாவது வியாபாரம் பார்க்க போகிறேன், கடை வைக்க போகிறேன்ட்டு உதவி கேட்டு வாங்கி போய் சம்பாதிக்க வேண்டியதானே? ஆ நீலி கண்ணீர் இப்படி விடுறீங்களே. உங்கள் நீலி கண்ணீரை பார்த்துட்டு பார்த்துட்டு பூரா ஏமாறுறாங்க மக்கள் பூரா. மக்களே யாரும் ஏமாறாதீங்க மக்களே. நான்லாம் ரொம்ப முடியாமல் அழுக மாட்டாமல் உட்காந்துருக்கேன் மக்களே. நான் ஏன்னா அழுது அழுது என் ஒரு தண்ணியெல்லாம் வற்றி போச்சு என் கண்ணில். வற்றி போய் நான் இனிமே தான் சமைச்செல்லாம் சாப்பிடணும். எங்கள் வீடியோவெல்லாம் பாருங்கள் மக்களே. ரொம்ப முடியாதவங்க மக்களே, ஒரு வயசானவங்க, கால் கையெல்லாம் அந்த கொடையுது, இந்த குடைச்சலோட தான் உட்காந்து இனிமேல் தான் நான் சமைக்கணும். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க?
அங்கே போகிறோம்ன்றாளுக, இங்கே போகிறோம்ன்றாளுக, அவ தேவதைன்றாளுக, இவ தேவதைன்றாளுக. எவ தாண்டி தேவதையே இல்லாதவங்க நீங்கள் தாண்டி சொல்லிக்கிறீங்க. யாருமே உங்களை சொல்லலையே. அவங்க தேவையில்லாமல் போய் பொம்பளைக்கு பொம்பளை வந்து கேவலம் கேவலமாக பேசுகிறீங்க. பேசிக்கிட்டு எல்லாத்தையும் நாடகம் போட்டு திரிறீங்க. ம் நான் கேட்டால் அவளுக்கு காசு கொட்டுதுன்றீங்க, இவளுக்கு காசு கொட்டுதுன்றீங்க. காசு எங்கடி கொட்டுது? ஏண்டி கொட்டி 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 கையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கெல்லாம் திண்டுக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்க முடியாமல் இல்லாத பொல்லாததெல்லாம் ஏமாற்றிக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு நாடை ஏமாற்றிக்கிட்டு நல்லா உக்காந்து சுகமாக சாப்பிட்றோம்ன்றீங்க. பாரு எங்கள் வீடெல்லாம் பாரு, எவ்வளோ கேவலமாக உட்காரக்கூட இடமில்ல. அந்த வீட்டில் அது கிடச்சதே பெரிய தெய்வம் கொடுத்த சொத்துன்னு நாங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன ஒரே இதாக பீத்தா பீத்திக்கிட்டு இருக்கீங்க, ஒரே பீத்தா பீத்திக்கிட்டு இருக்கீங்களே. உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்ண்டு. ரொம்ப பண்ணாதீங்க சரியா? நேற்றெல்லாம் நான் ராமேஸ்வரத்துக்கு போய் ராமேஸ்வரத்துக்கு போய் குறைச்ச விலைக்கு கருவாடு கிடைக்கும்ட்டு இங்கேருந்து ரெண்டு நாளாக அலைஞ்சு காலு கையெல்லாம் குடையுது. அங்கே ட்ரெயின் கிடைக்க மாட்டுது. அங்கே தெ நல்ல வேலைக்கு தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போய் அங்கே இருந்துட்டோம். இல்லாட்டி என்ன செய்ய முடியும்? ரோட்டில் படுத்துருக்கணும். அப்படியெல்லாம் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு சாப்பிடணும்னு அலையிறோம். உங்களுக்கெல்லாம் ஏமாற்றிக்கிட்டே அழுது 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 ஐயா ஐயா ஐயோன்னு ஏமாத்துற. ம் உங்களுக்கெல்லாம் கை கால் நொண்டியா? நொண்டி ஆயிட்டீங்களா? நொண்டியா? நொண்டினா சொல்லு, நான் கூட எனக்கு கொடுக்குற ஒரு ரூபாயை உனக்கும் கொடுக்குறேன். ஆ ஒரு கடை வச்சு பொழைச்சிக்கோ, ஒரு என்னைய மாதிரி வியாபாரம் பாரு. மக்களே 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 மக்கள் பூரா ஏ இப்படித்த ஏமாறுறாங்க. என்னைய மாதிரி இல்லாதவங்களை பார்த்து உதவி பண்ணுங்க. உங்கள் ஜென்ம ஜென்மத்துக்கு உங்கள் புள்ள குட்டி வாரிசு தலைமுறை தலைமுறைக்கு நல்லா இருப்பாங்க. சும்மா வந்து நீலி கண்ணீர் விடுறவங்களுக்கெல்லாம் நீங்கள் செய்கிறது அது புண்ணியமே கிடையாது. உங்கள் வம்சத்துக்கே புண்ணியம் கிடைக்காது. நீங்கள் செய்கிறது வந்து நன்மையே உங்களுக்கு வராது. நான் அன்னைக்கு சொல்கிறேன், தெய்வம் அந்த ச சமயத்தில் வருவா சமயபுரத்தால் மேலே சொல்லி சொல்கிறேன். நீங்கள் செய்கிற உதவி பூரா உங்கள் ஜென்மத்துக்கு வாரிசுக்கு யாருக்குமே நல்லது கிடைக்காது. ம் அள்ளி அள்ளி போடுறீங்களே, இப்படி இல்லாத மக்கள் முடியாத மக்கள் எத்தனையோ பேர் யூடியூப்பில் வயசானவங்க நிறையா பேர் லைவ் போடுறாங்க. அவங்களையெல்லாம் பார்த்து உதவி பண்ணுறீங்களா? ம் இப்படியே பொய் பொய்யா பேசி அழுகிறவங்கள்ட்ட உக்காந்து விடியா விடியா கமாண்டை போட்டு கொட்டுறீங்களே. ஆ இப்படி இல்லாத முடியாத மக்களை வந்து பார்க்க மாட்டீங்களா? இந்த அம்மா என்ன பேசுது, இந்த அம்மா என்ன எதுக்கு இப்படி இப்போ லைவ் போடுது, ஏன் இப்படி அழுகுது, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்ட்டு என்னைய மாதிரி மக்களையெல்லாம் பார்க்க மாட்றீங்க. ம் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ம் எதுக்குத்தே இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு தெரில. எல்லாம் இருக்குது, எல்லாம் வச்சுருக்காளுக, எல்லாம் பண்ணுறாளுக. அங்கே தான் போய் விழுகுறீங்க, அங்கே தான் போய் கொடுக்குறீங்க.
உங்கள்கிட்ட இருக்கிறத இல்லாதவங்களுக்கு செய்யுங்க. உங்கள் தலைமுறை தலைமுறை வம்சம் எல்லா பேரும் நல்லா பால் பாலாக பொங்குவாங்க. சரிங்களா? அதை விட்டுப்புட்டு போய் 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 இருக்கிறவங்களுக்கே தூக்கி தூக்கி கொடுக்குறீங்க. நாடகம் போட்டுக்கிட்டு அழுதுற அழுகிற அழுக அழுகிற அழுக அழுக அழுது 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 ஏமாத்துற அழுக. ஏமாத்துறவங்களுக்கு ஏன் இப்படி போய் கொட்டுறீங்கன்னே எனக்கே தெரியலை. நான் இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது? கடவுளே, யூடியூப்பு யூடியூப்பு எனக்கும் கொஞ்சம் கருணை காட்டு. யூடியூப்பு வீவர்ஸ் கொடு, வீவர்ஸ் கொடு. வீவர்ஸ் கொடுத்தா தானே நானும் நானும் ஏதோ நல்லது போலது சாப்பிட்லாம், ஏதோ பண்ணலாம் வைக்கலாம். எங்கள் வீடியோவெல்லாம் வீவர்ஸ் கொடுக்க மாட்டியே யூடியூப் சாரு, ஏப்பா அப்படி பண்ணுற? ஏதோ ஒரு சூப்பர் சாட்டு ஒன்று ரெண்டு வந்த ஒரு வந்து பார்க்குற மக்கள் ஒரு லைக்கு கூட போட மாட்டீங்க. லைக்கு போட்டால் என்ன, ஒரு லட்சமாக அந்த லைக்கில் வரப்போகுது? ஒரு லைக்கை தட்ட மாட்டீங்களே மக்களே. வாங்க மக்களே, என் வீடியோவை பாருங்கள், முழுசாக பாருங்கள். நீங்கள் எனக்கு உதவி பண்ணாட்டாலும் பரவாயில்ல, என்னுடைய வீடியோவை முழுசாக பார்த்தாலே உங்களுக்கு கோடி புண்ணியம். உங்கள் தலைமுறை தலைமுறைக்கு பால் பாலாக பொங்கும், உங்கள் வம்சமே நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்படி அழுதுகிட்டு ஏமாத்துறவங்களுக்கு கொடுத்துட்டு அது உங்களுக்கு நன்மையே தராது. நீங்கள் ஏமாத்துறவங்களுக்கு செஞ்சு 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 உங்கள் குடும்பத்துக்கும் நல்லதில்லை, உங்கள் வம்சத்துக்கும் நல்லதில்லை, ஒருத்தருமே நல்லாவே இருக்க முடியாது. நிஜமாக நான் சொல்கிறேன். ஏன் உனக்கு செய்யலைன்னு சொல்கிறேன், எனக்கு கூட செய்ய வேணாம். லைவில் போய் பாருங்கள், எத்தனை வயசானவங்க உட்காந்துக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க, லைவ் பேசுகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ண மாட்டீங்க. கண்ணுக்கு தெரிய எல்லாமே இருக்குது, கை கால் நல்லாத்தான் இருக்குது, நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறையே தலைவா தலைவா.